சார் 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 கொஞ்சம் பொறுமையா திட்டுங்க சார். என்ன சார் இப்படி திட்டுறீங்க? திட்டு அந்த பிள்ளை ஏதாவது பண்ணிக்கிச்சுன்னா யார் சார் பதில் சொல்றது? என்ன சார் இவ்வளவு தூரம் கொடூரமா நடந்துக்கிறீங்க? கமருதீன் பாரு பண்ண தவறு தான், அதுக்குன்னு இப்படியா பேசுவீங்க? இப்படியா வந்து அவங்கள வந்து என்ன சார் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு மைக்கு தானே சார் கழட்டி வச்சாங்க, அதுக்கு போய் இவ்வளவு கொடூரமா நடந்துக்கிறீங்க, இவ்வளவு கொடூரமான வார்த்தைகளை யூஸ் பண்றீங்க, ரெட் கார்டு பயன்படுத்துவேன்னு வேற சொல்றீங்க. என்ன சார் நடந்தது? அந்த அளவுக்கு ரெட் கார்டு பயன்படுத்துற அளவுக்கு இந்த ஒண்ணுமே உள்ள நடக்கலையே. அவங்க என்ன மைக்கை கழட்டி வச்சுட்டு பேசினாங்க? அதுவும் என்ன சார் நீங்க என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, சும்மா ஏதாவது இந்த மேலோட்டமா வருடுற மாதிரி மைக்கை கழட்டி வச்சுட்டு தூரமா உட்காந்து பேசி காட்டுங்க, வெளியே மக்களுக்கு கேட்குமான்னு பார்ப்போம், இப்படி ஏதாவது நீங்க புதுசா ட்ரை பண்ணிருக்கலாம் சார். அதை விட்டுட்டு கண்டபடி அவங்கள திட்டி எதுக்காக உள்ள வந்தீங்கன்னு கேட்டு நீங்க வந்து வாங்குற காசுக்கு உண்மையா இருக்கணும்ல அப்படின்லாம் பேசி ஏன் சார் இப்படி பண்றீங்க? சார் ப்ரோமோ டூ வந்திருக்கு மக்களே, அதை பார்க்க பார்க்க நமக்கு வந்து இதா இருக்கு. இவ்வளவு தூரம் கொடூரமா நடந்துக்கிறாரே பாரு ஃபேன்ஸ், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க கண்டிப்பா கவலைப்படாதீங்க. விஜய் சேதுபதி இதுல வந்து இந்த ப்ரோமோல வந்து பண்ணது ரொம்ப தவறு, ரொம்ப அதிகமா பேசிட்டாரு, ரொம்ப அதிகமா இது பண்றாரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாரும் உங்களுடைய மனசை வந்து கட்டிப்படுத்துங்க. ஹெவி ரோஸ்ட், பயங்கரமான ரோஸ்ட் ரோஸ்ட் இருந்திருக்கு. ம் இதுல வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருந்தக்கூடாது, நம்ம வந்து திருந்தவே கூடாது. இந்த அளவுக்கு ரோஸ்ட் சொல்லியிருக்கனால நம்ம திருந்தவே கூடாது. அவர் ரெட் கார்டு கொடுப்பேன்னு சொல்றாரு, இந்த ரெட் கார்டு கொடுத்தா வந்து இங்க போராட்டம் வெடிக்கும். விஜய் சேதுபதி யாரு கமருதீனுக்கு ரெட் கார்டு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு? அந்த ஆளுக்கு என்ன தகுதி இருக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு? நம்ம பெரிய ஒரு போராட்டம் பண்ணுவோம். என்ன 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 ஒரு விஷயம்னா, ஆக மொத்தம் இன்னைக்கும் போன வாரம் பக்கெட்டை வச்சு ஓட்டினேன், பக்கெட் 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 பக்கெட்டுன்னு இன்னைக்கு மைக்கை வச்சு ஓட்ட போறேன். அதானே இல்லை? அதானே ஹோஸ்ட் என்னயா பண்ற? Saturday episode. சரி பார்ப்போம். ஏன்னா நீங்க மயில் தோகை போல வருடும் போதே தெரியுது இன்னைக்கு என்ன விளக்கம்னு இருக்கும் அப்படின்னு. வேற ஏதாவது எக்ஸ்பெக்டேஷனை கம்மி பண்ணிட்டு உள்ள ஏதாவது பண்ணிருக்கீங்களான்னு பார்ப்போம். இப்படி தான் பேச வேண்டியது இருக்கு. ம் ரொம்ப ஹார்ஷா வேற பேசுறாரு இவர். ம் பக்கெட் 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 இந்த வாரம் mike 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 அப்படிதான் போக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு விஷயத்தையும் விசாரிச்சு கிழிச்சிருக்க மாட்டார் இவளை. வெளியே இருக்க ஆட்கள்லாம் பத்தல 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 போட்டு சாத்துங்க அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. பட் இவரோட சாத்தல் தான் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல. பாரு கமருதீன் நல்லா விளையாண்டீங்க, அடுத்த லெவலுக்கு போகணும். நீங்க உங்க காலை எடுத்து வச்சு அடுத்த லெவலுக்கு போங்க கண்டிப்பா. சாண்ட்ரா ரம்யா இருக்கீங்களா? எவிக்ட் யாருக்கு ரெடி ஆயிக்கங்க. ஏன்னா காமுவையும் பாருவையும் நான் காப்பாத்துறத வாக்கு கொடுத்துருக்கேன், காசு கை நீட்டி வாங்கியிருக்கேன்.